சர்க்குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களின் திருப்பாத கமலங்களை பணிந்து ஒரு 4-5 தினங்களுக்கு முன் புண்ணியத்திலும் புண்ணியம் என்ன என்பது பற்றி சாமி சொல்லியதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது தீர்த்த யாத்திரை செல்வதன் பயனை பற்றி சொன்னார். அதாவது கங்கையாகவும் யமுனையாகவும் கோதாவரியாகவும் தங்களுடைய வீட்டு நீரையே பாவித்து மக்கள், செல்ல முடியாத மக்கள் நீராடினர் என்பதையும் குறிப்பிட்டு சொன்ன சாமி அவர்கள் அந்த அளவுக்கு அந்த நீரானது சுத்தமாக இருந்ததாக கூறினார். கங்கை நீருக்கு ஒப்பான நீராக இருந்ததாக கூறினார். நிலத்தடி நீர் மாசுபடவில்லை என்பதை சுட்டிக்காட்டினார். தற்பொழுது அனைத்தும் மாசுபட்டிருக்கிறது என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சுவாமி அவர்கள் ஒரு பழமொழியையும் சொன்னார்கள். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே, தண்ணீரை சிக்கனமாக செலவழி என்பதை எடுத்து கூறினார்கள். மக்களுக்கு செய்யும் தொண்டே மகேசனுக்கு செய்யும் தொண்டு என்று முன்னோர்கள் கருதியதை சொல்லி சூழலை பேண ஆலயங்களை அந்த காலத்தில் மன்னர்களும் பணக்காரர்களும் மகாராஜாக்களும் பிரபுக்களும் எழுப்பினர் என்று சொன்னார்கள். தண்ணீரை சேமிக்க திருக்குளங்கள் தோண்டினர், அதனை தீர்த்தமாக பாவித்தனர். நந்தவனங்களை அமைத்தனர். அதில் விளையும் அதில் பூக்கின்ற பூக்களை சுவாமிக்கு சமர்ப்பித்தனர். தாகத்தோடு வருவோருக்கு தண்ணீர் பந்தல்களை அமைத்தனர். அந்த தங்கும் அன்பர்களுக்கு, அதாவது அந்த தலயாத்திரை செய்யும் தங்கும் அன்பர்களுக்கு, ஸ்தல யாத்திரை செய்யும் தங்கும் அன்பர்களுக்கு தங்குவதற்கு அன்ன சத்திரங்கள் பல கட்டினர். அவர்களின் அற்புத வரலாறுகள் பெரிய புராணத்தில் ஆவணமாகவே அளிக்கப்பட்டுள்ளன என்றும் கூறினார். இவ்வாறு சுவாமி அவர்கள் இலக்கண இலக்கிய நூல்களை உதாரணம் காட்டி இந்த புண்ணியத்திலும் பெரிய புண்ணியம் என்ன என்பதற்கு விளக்கம் கூறியது ஆச்சரியப்படத்தக்க வகையில் எங்களை ஆழ்த்தியது. அத்தகைய ஆன்றோர்கள் ஆற்றிய அறப்பணிகள் இன்றைக்கு எத்தகைய நிலையில் உள்ளன, நாம் எப்படி அதனை பேணி பாதுகாக்கின்றோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்றும் கூறினார். கோடி தீர்த்தம் ஆடிய பலன் தரும் ராமேஸ்வர தல தீர்த்தங்கள் சுமார் 22 பற்றி அடிக்கோடிட்டு காட்டினார். அன்று ராமபிரான் ராவணனை கொன்ற பிறகு ஒரு சிவபக்தனை கொன்ற பாவம் தீர ராமேஸ்வரத்துக்கு சீதையோடு வந்து அங்கு மணலிங்கம் பிடித்து பிறகு அந்த 22 கட்ட தீர்த்தங்களில் நீராடி தனது சிவதோஷ பலனை, அதாவது சிவதோஷத்தினுடைய அந்த பாவ பலனை கழித்தார் என்றும், அந்த தீர்த்தங்கள் நீராடியதன் மூலம் அந்த பாவ பலன் கழிக்கப்பட்டது என்றும் கூறினார். கடலுக்கு அருகே உள்ள அந்த தீர்த்தங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையுடையது, உப்பு கரிக்காது. இதையெல்லாம் பெரிய அதிசயமாகும். ஆக கடல் நீரில், அக்னி தீர்த்த கடல் நீரில் தற்போது கால் வைக்கவே பயமாக இருக்கிறது. அந்த அளவு அசுத்தங்கள் நிறைந்திருக்கிறது. கங்கை ஓடும் காசியின் தூய்மை இன்னும் கேள்விக்கிடமாகவே இருக்கிறது. பாலித்தீன் பொருட்கள் தடை செய்யப்பட்டாலும் கூட இன்னும் தனுஷ்கோடி தலத்தில் பிண்டம் எடுத்து செல்ல பக்தர்கள் பாலித்தீன் பைகளையே பயன்படுத்தி வருவது வேதனைக்குரிய விஷயங்கள் என்று கூறினார்.
திருக்குளங்கள் தூய்மை அதுவும் கேள்விக்கிடமாகவே உள்ளது என்றும் கூறினார். பல திருக்கோவில்கள் போதிய கழிப்பிட வசதிகள் அறநிலையத்துறை செய்து கொடுக்கவில்லை என்றதையும் சுட்டிக்காட்டினார். ஆக புண்ணிய தலங்களின் தூய்மைக்கு கேடு செய்து பண்ணும் பாவங்கள் எத்தகைய வழிபாடு பரிகாரங்களும், அதாவது எத்தகைய வழிபாடு செய்தாலும் பரிகாரங்கள் செய்தாலும் அதனை போக்கிவிடாது. எனவே இயற்கைக்கு எதிராக யாரும் செயல்படக்கூடாது என்று கூறினார். சபரிமலையை பற்றியும் எடுத்துரைத்தார். கேரளா சபரிமலையில் ஐயப்பனை தரிசிக்கும் பக்தர்கள் யானைகள் மற்றும் மலைக்கோயில் வசிக்கும் குரங்குகள் போன்ற பிற உயிர்களுக்கு இன்னல்கள் ஏற்படுத்தி அவை சொல்ல முடியாத துன்பத்தை அனுபவிக்கின்றன என்றும், நம்மை போலவே அதுவும் உயிர் என்பதை கருதி அந்த உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் கூறினார். இதெல்லாம் பாவகாரியம் என்றும் எடுத்துரைத்தார். அதேபோல் சபரிமலை கோவிலிலும் கழிப்பிட வசதிகள் எதுவும் சரியில்லை, பக்தர்களுக்கு தங்கும் வசதிகள் எதுவும் சரியாக செய்து கொடுக்கவில்லை அறநிலையத்துறை என்று சாடினார். அப்புறம் பல திருக்கோயில் வரும் பக்தர்கள் அர்ச்சனைக்காக மலர்களையும் தேங்காய் பழங்களையும் எடுத்து வருவதற்கு காரணங்கள் பாலித்தீன் பைகளாகவே இருக்கின்றன. எனவே அந்த பாலித்தீன் பைகள் அகற்றப்பட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் பாலித்தீன் பைகள் அகற்றப்படுவதை எடுத்து கூறி, நான் இந்த மூட்டையிலே பல பாவங்களை சுமக்கின்றேன் என்று எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கிறார்களே, இதுபோல் பாலித்தீன் பைகள், தேவையற்ற குப்பைகள், இயற்கையை மாசுபடுத்தக்கூடிய குப்பைகளைத்தான் நான் சுமந்து மக்களுடைய பாவத்தை குறைக்கின்றேன். அதற்காகத்தான் இதனை பாவ மூட்டை என்றும் என்னை மூட்டை சுவாமி என்றும் அழைப்பதாக காரணம் கூறி எங்களை ஆச்சரியப்பட வைத்தார். ஆலயங்களில் எழுந்துள்ள மூர்த்திக்கு பூவும் புனலும் சொரிந்து வழிபட நீர்நிலைகளையும் பசுமனங்களையும் நந்தவனங்களையும் உருவாக்கிய நம் முன்னோர்கள் அதனை பராமரிக்க அறக்கட்டளையும் நிறுவினர். அவற்றின் செயல்பாடுகள் இன்று எந்த அளவிற்கு உள்ளன என்பதை நாம் உணர்ந்து அவற்றை மீண்டும் உயிரோட்டமாக செயல்பட வைக்க வேண்டும் என்று விரிவாகவே எடுத்துக் கூறினார். நந்தவனங்கள் சுருக்கப்பட்டதோடு தமக்குரிய தலவிருட்சங்களையும் ஒடுக்கிவிட்டன. பல திருக்கோவிலில் உள்ள தலவிருட்சங்களும் இங்கு ஒடுங்கிவிட்டன. அதனுடைய மருத்துவ பலன், புனிதத்தன்மை, அத்திருமரங்கள் பல இடங்களில் உயிர்ப்பின்றி வெள்ளியங்கி சாத்தப்பட்டிருப்பது வேதனைக்குரியது என்றும் கூறினார். ஆக தன்னை சுற்றி நம்மை வந்து வழிபடுவோருக்கு என்ன தருவதென்ற கவலையிலேயே அந்த மரங்கள் எல்லாம் உயிர் துறந்து போய்விட்டன, உயிர்ப்பித்து போய்விட்டன என்பதனை மிகவும் வருத்தத்துடன் கூறினார். கடம்பவனத்திற்கு நடுவே மலர்ந்த மதுரை திருக்கோயில் போல் இப்பொழுது மதுரை திருக்கோவில் கடம்பவனம் இல்லை, அதற்கு சாட்சியாக ஒரு கல்மரம் இருக்கிறது. எனவே தமிழகத்தில் உள்ள பல திருக்கோயில்கள் ஸ்தல விருட்சங்களும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்து சமய வழிபாட்டு தலங்களிலெல்லாம் இவ்வாறு அநியாயங்கள் பெருகி முன்னோர்கள் செய்த அந்த புண்ணிய பலனையெல்லாம் அழித்துவிட்டு அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். இதெல்லாம் மனதுக்கு வேதனையை தருகின்றது என்றும் கூறினார். ஆளும் அரசாங்கம் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு முறையும் இதனை ஆளும் அரசாங்கம் என்ன செய்வது என்று என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையிலே இருக்கிறது. எனவே அரசாங்கத்தாரும் மந்திரிகளும் இதனை கவனிக்க வேண்டும் என்று அரசாங்கத்தையும் சாடினார். கங்கையாடில் என் காவிரியாடில் பொங்குதன் குமரித்துறையாடில் ஓங்குமா கடல் ஓதநீராடில் எங்கும் தூய்மை இல்லை, இந்த இறை இல்லையே, எங்கும் தூய்மை இல்லை என்பதையும் எடுத்துரைத்தார். அப்பர் பெருமான் திருவாக்கு, இது அப்பர் பெருமான் திருவாக்காகும். அதாவது அப்பர் பெருமான் கங்கையாடில் என் காவிரியாடில் என் பொங்குதன் குமரித்துறையாடில் என் ஓங்குமா கடல் ஓத நீராடில் என் எங்கும் தூய்மை இல்லை என்பார்க்கு இறை இல்லையே என்று அப்பெருமான் திருவாக்கை சுற்றி காட்டி பக்த கோடிகளுக்கு நாம் உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று கூறினார். பழம்பெருமை வாய்ந்த தலங்களில் நாம் இழந்துவிட்ட நந்தவனங்கள், பசுமாடுகள், இறந்து போன தலவிருட்சங்கள் உடனெழுப்ப அறநிலையத்துறை ஆவண செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கத்துக்கு எடுத்துரைத்தார். ஆக போதிய வசதிகளுடன் கழிப்பிடங்களை உருவாக்கி மக்கள் அங்கங்கே திருக்கோயிலை அசிங்கப்படுத்தாமல் இருக்க வழி செய்ய வேண்டும் என்றும் கூறி, புண்ணிய தலங்கள் செல்வதால் அது பாவத்தலங்களாக போகும் அளவுக்கு எந்த பாவங்களையும் மக்கள் செய்யவே கூடாது, அவ்வாறு செய்யும் மக்கள் அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்றும் கூறினார். பிறகு ராஜகோபுரத்தை பற்றி எடுத்துரைத்தார். அதாவது ஒரு ராஜகோபுரம் என்பது, ஒரு கோவிலுக்கு ராஜகோபுரம் என்பது எவ்வளவு முக்கியமானது என்று அவர் கூறினார். ஸ்தூலலிங்கம் என்று ராஜகோபுரத்தை நாம் சொல்லுவது வழக்கம். அதாவது ஸ்தூலலிங்கம், அதற்கு நெடுந்தூரத்திலிருந்து நாம் தொலைவிலிருந்து பார்க்கும்போதே இந்த ராஜகோபுரம் கண்களிலே தெரியும். ராஜகோபுரம் தென்படும் பொழுதே அதையே தெய்வ ஸ்வரூபமாக கருதி வணங்கும் முறை எட்ட இருப்பவருக்கும் கடவுள் ஞாபகத்தை ஞாபகமூட்டுவதற்காகவே அது அமைக்கப்பட்டது போல் தெரிகிறது. அதனால்தான் கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், கோபுரமே மிகப்பெரிய உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவனே சிவன் வள்ளல் பிரானார்க்கு என்று திருமூலர் சொல்லியதையும் சுட்டி காட்டினார். கோபுர தரிசனத்தின் தத்துவத்தை அழகாக கோடிட்டு காட்டினார். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்றார். கோவில்களில் ஒற்றைப்படை இலக்க எண்ணின் அடிப்படையிலே கோவில் கோபுர எண்ணிக்கை நிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன என்று கூறினார். 3 நிலை கோபுரங்கள் இருந்தால் அது 3 வகையான அவஸ்தைகளை நீக்குகிறது என்றார். 5 நிலை இருந்தால் ஐம்பொறிகளை அடக்குவதை பற்றி குறிக்கிறது என்றார். 7 நிலை இருந்தால் ஐம்பொறிகள் மனம் புத்தி ஆகியவற்றை அடக்குவதை அந்த கோபுரம் உணர்த்துகிறது என்றார். 9 நிலைகள் இருந்தால் கோபுரம் ஐம்பொறிகள் சித்தம் அகங்காரம் மனம் புத்தி ஆகியவற்றின் செயல்பாடுகளை திருத்துவதற்காக இருக்கிறது என்றார். கோபுரத்தில் இறைவன் வெளிப்படையாகும், கற்பக்கிரகத்திலே இறைவன் சூட்சுமமாகவும் இருக்கிறார் என்றார். விமானம் கோபுரம் இரண்டுக்கும் என்ன வேறுபாடு என்பதையும் எங்களுக்கு எடுத்துரைத்தார். ஆலயம் என்பது படுத்திருக்கும் மனிதனின் உடலாக நாம் கருதி கொள்ள வேண்டும் அப்பா. மனிதனின் தலை, கழுத்து, மார்பு, தொப்பு, காலல், பாதங்கள் இப்படியாக கோயிலின் கற்பகரகம் முதல் ராஜகோபுரம் வரை உள்ளன என்றும் மனித உடலே ஆலயம் என்றும் எடுத்துரைத்தார். கருவறையின் விமானம், தலை, அர்த்த மண்டபம், கழுத்து, கருவறையின் விமானம் தலை என்று கூறினார். அர்த்த மண்டபம் கழுத்து, மகா மண்டபம் மார்பு. இங்குதான் இதய துடிப்பு இருப்பது போல் நடராஜன் நடமாடும் சன்னதி அமைக்கப்படும் என்றார். தொப்புள் என்பது கொடிமரம் என்றார். ராஜகோபுரம் பாதங்கள். இப்படி இறை திருமேனியாக இருக்கும் கோவில் திருவறையின் மேலே விமானம் உள்ளது. மானம் என்றால் அளவு, வி என்றால் கடந்தது. அளவு கடந்த தெய்வீக சக்தி கொண்டதே விமானம் என்றார். கோபுரம் என்பது கோ பிளஸ் புறம் என்று பிரித்தார். கோ என்றால் இறைவன், புறம் என்றால் இறைவனுடைய இருப்பிடம். இறைவனின் இருப்பிடமே கோபுரம் என்று உரைத்தார். அதனால் எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும் அளவுக்கு கோபுரத்தை உயரமாக கட்டுகிறார்கள். இதனால் தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லும் வழக்கம் இருந்தது என்றும் கூறினார். அதேபோல் கும்பகோணத்தை நாம் கோவில் மாநகரம் என்று அழைக்கும் காரணத்தையும் இப்போது சேர்த்தே எடுத்துரைத்தார். அதாவது கும்பகோணம் சென்றால் எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும் கோபுரங்களின் தரிசனமே தெரியும். அதனால் தான் அதற்கு கும்பகோணம் என்ற பெயர் அமைந்ததாக கூறினார். அங்கு மகாமகம் நடக்கின்ற சிறப்பையும் எடுத்துரைத்தார். இவ்வாறு சுவாமிகள் அவர்கள் அந்த கோபுர தரிசன பெருமையை சொன்னவர் கொடிமரம் பற்றியும் சொன்னார். எல்லா கோவில்களிலும் பெரும்பாலும் கொடிமரம் என்பது அமைக்கப்பட்டுள்ளது. கொடிமரம் என்பது சூட்சுமலிங்கம் எனப்படும். அசுரர்களை அகற்றுவதன் பொருட்டும் தேவர்களை அழைத்ததன் பொருட்டும் கோவிலையும் பக்தர்களையும் பாதுகாக்கும் பொருட்டும் கொடிமரம் அமைக்கப்படுகிறது. கொடிமரத்தை வணங்கிய பிறகு கோவிலுக்குள் நாம் அனைவரும் சென்று வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால்தான் நாம் கோவிலை வழிபட்ட உண்மையான பலன் கிடைக்கும் என்றார். கொடிமரத்தின் அடிப்பாகம் சதுரமாக இருக்க வேண்டும். இறைவனின் படைப்பை உணர்த்தும் இந்த பாகம் பிரம்மபாகம் என்று குறிக்கப்படுகிறது. அதன் மேலுள்ள பாகம் எண்கோணமாய் இருக்க வேண்டும். இது காத்தலை குறிக்கும் விஷ்ணு பாகமாகும். மேலே உருண்டு நீண்ட பாகம் உருத்திரன் என்ற சிவனை குறிக்கும். இது சங்கரன் தொழிலின் அறிகுறியாகும். ஆகவே கோயிலில் வெளிப்புறம் உள்ள கொடிமரம் மும்மூர்த்திகளின் முத்தொழிலையும் நமக்கு உணர்த்துகிறது என்றார். அந்த கொடிமரத்திலே திருவிழா சமயத்திலே தர்ப்பை புல்லை ஏன் கட்டுகிறார் என்பதற்கு விளக்கம் அளித்தார். தர்ப்பை புல் கட்டி திருவிழா சமயத்திலே அலங்கரிப்பர். ஹோமம் யாகம் நடக்கும்போது அந்தணர்கள் தர்ப்பையை அணிந்திருப்பர். தர்ப்பை புல்லால் ஆன மாலையை பவித்திரம் என்று சொல்லுவர். பவித்திரம் என்றால் மிகவும் தூய்மையானது என்று அர்த்தம். அசுர சக்திகள் யாகத்தை அழிக்கும் நோக்கத்தில் எப்பொழுது பார்த்தாலும் கோவிலை சுற்றி கொண்டே இருக்கும். ஆனால் தர்ப்பை இருக்கும் இடத்தில் தீய சக்திகளின் ஆற்றல் காணாமலே போய்விடும். சிவனின் திரிசூலம், விஷ்ணுவின் வஜ்ராயுதம், இந்திரனின் வஜ்ராயுதம் போல் யாகம் நடத்துபவர்களுக்கு தர்ப்பை புல்லான பவித்திரமே கவசமாகும். தாமரைகளை தண்ணீர் போல் பவித்திரம் அணிந்தவரை பாவங்கள் தீண்டுவதில்லை என பிரபா எனும் மந்திர நூல் கூறுகிறது என்று எடுத்துரைத்தார். கம்ப திருமஞ்சனம் இவ்வாறு ஒவ்வொன்றாக கூறியவர்கள் நந்திக்கொடி பற்றியும் கூறினார். உலகளாம் ஆளும் ஈசன் உறையும் திருக்கோவிலில் அந்தந்த காலத்துக்குரிய உற்சவங்கள் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அப்போது மந்திர உச்சாடனங்கள் முழங்க கொடிமரத்தின் உச்சியில் பட்டொளி வீசிய கொடி நந்தி கொடியானது பறக்கும். அந்த நந்திக்கொடி பறப்பதற்கு காரணம் என்ன என்பதை கூறினார். ஈசனுக்குரிய நந்திக்கொடி சைவ சமயத்தின் அடையாள சின்னமாகும். 2000 ஆண்டுகளாக நம் நாட்டில் ரிஷபக்கொடி, இடமக்கொடி, இடமக்கொடினா அந்த நந்திக்கொடி என பல்வேறு பெயர்களோடு விளங்கும் சைவ இலைச்சின்னம் அது. அதாவது ரிஷபம்னாலும் மாடு, இடவம்னாலும் மாடு, நந்தினாலும் மாடு, பல்வேறு பெயர்களோடு விளங்கும் சைவ இலைச்சின்னம் அது. பல்லவர்களின் கொடியே அந்த ரிஷப கொடிதான். ஆதலால் அந்த நந்திக்கொடி பற்றியும் எடுத்துரைத்த சுவாமிகள் அவர்கள் பிறகு நீண்ட விழாக்களை பற்றியும் விழாக்கள் நடத்துவதன் தத்துவத்தை பற்றியும் எடுத்து கூறி இன்னும் இந்து மதம் என்றால் என்ன, சாத்வீக குணங்கள் யாவை, ஆலயங்கள் மூன்று என்ன, ஆலயங்கள் அமைப்பு என்ன என்பதை கூறினார். அதனையெல்லாம் ஐந்து நிலங்களின் கடவுள் யார், அதன் பெயர் என்ன, ஐந்து தெய்வ பூஜை என்ன என்பதையும் எடுத்துரைத்தார். அதையெல்லாம் நாளை வீடியோவில் பார்க்கலாம் என்று சொல்லி தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.